Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இது எங்கள் தாத்தா பாட்டி வாழ்ந்த ஊர். இதுவும் எங்கள் ஊர் தான். யாதும் ஊரே யாவரும் கிளை என்று சொல்வதைப் போல மழை லேசாக தூறிக்கொண்டே இருக்கிறது. இந்த கிராமத்திற்கு வருவது எனக்கு அவ்வளவு மன மகிழ்ச்சியை தரும். இயற்கையை பார்த்து, அந்த செடி கொடிகளை பார்த்து ரசிப்பதற்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீதியிலே தான் மார்கழி மாதத்திலே திருவாசகம் தேவாரத்தை பாடுவார்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க என்று தொண்ணூத்தைந்து வரிகளை மார்கழி மாத முப்பது நாட்களும் பாடிக்கொண்டே இருப்பார்கள். நான் சிறு வயதிலே கேட்டிருக்கிறேன். சொட்டுணை வேதியன் சோதியானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கைதொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய் என்று இந்த வீதி கேட்டிருக்கிறது. நானும் கேட்டிருக்கிறேன். அந்த புனிதமான இடத்தில் இப்போது மழை துளி பன்னீர் தூவுவதை போல நான் பார்த்து ரசித்து கொண்டே இருக்கிறேன். பழைய நினைவுகள் சிறு வயதிலே கேட்ட அனைத்தும் இப்போது ஞாபகத்திலே நிழல் ஆடுகிறது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாய் என்று இந்த விநாயகர் கோயிலே பாடுவார்கள். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுகத்தரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேலியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று இந்த ஆலயத்திலே, சிறிய விநாயகர் ஆலயத்திலே பாடுவார்கள். அதையெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். இந்த வீதி ஆன்மீகம் நிறைந்த வீதியாக இன்னும் திகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த விநாயகரை பார்க்கின்ற போது சுந்தரமூர்த்தி விநாயகர், இந்த விநாயகரை சக்தி வாய்ந்த விநாயகர் என்று நானும் கருதுகிறேன். அங்கே இருக்கிற அன்பர்களும் கரு கருதுகிறார்கள். பல நூறு ஆண்டுகள் இதே இடத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கிற இந்த கிராமத்திற்கு, இந்த எங்கள் சிற்றூருக்கு, எங்கள் அப்பா அம்மா எல்லோரும் வாழ்ந்த இந்த சிற்றூரில் நானும் இப்பொழுது வந்து அடிக்கடி வந்து பார்க்கிறேன் என்று சொன்னால் அது இயற்கை. இங்கே இருக்கிற சிவனாலயம், வள்ளலார் கோயில், சித்தர் ஆலயம், அம்மன் கோயில், திரௌபதி அம்மன் ஆலயம், விநாயகர் கோயில், ஏரிக்கரை, குளம் எல்லாம் தான் காரணம். இந்த இயற்கையை கண்டு ரசித்து கொண்டே இருக்கலாம். இங்கேதான் இப்போது சொன்னேனே, இதான் வலக்கை நாயகி உடனாகிய வில்வவனநாதர் திருக்கோயில் இருக்கிறது. மிக ஏரிக்கரை ஓரம் அற்புதமான சிவனாலயம். அது நான் வீடியோ கூட நிறைய போட்டிருக்கிறேன், பார்க்கலாம். அற்புதமான வீதிகள், நுழைவு வாயில் என்று சொல்வார்களே, இந்த கிராமத்திற்கு வருகிற நுழைவு வாயில் இதுதான். பஸ்ஸு வசதி இல்லை, எப்போதையாவது ஒரு பஸ்ஸு வரும். அந்த அற்புதமான நுழைவு வாயில் வழியாக வருகின்ற போது இந்த புளிய மரம் இன்னும் கம்பீரமாக நிற்கிறது. நான் சிறுவயதிலிருந்து பார்த்து ரசித்த அந்த புளிய மரம், நான் ஓடி ஆடி விளையாடிய விவசாய இடங்கள், பம்பு செட்டுகள், மூங்கில் மரம் அடர்ந்த காடு போல் இருந்தது. இப்போது அதையெல்லாம் அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள்.
இந்த மூங்கில் வந்து
அதை வெட்டுவதற்கு அவ்வளவு கடினம்.
அவ்வளோ சிறப்பு.
அதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும்.
மூங்கில் மூங்கில் அவ்வளோ சிறப்பு. இந்த மூங்கிலை வெட்டி எடுக்கிறதுக்குள்ளே போர்னு போடும். மூங்கில மூங்கில் அது போக முடியாது கிட்ட, அவ்வளவு வெட்டி எடுப்பது அவ்வளோ சிரமம். மூங்கில் மூங்கில் அவ்வளோ சிரமம். மூங்கில் அவ்வளோ சிரமமான எல்லாம் பாருங்கள், கிராமத்தினுடைய வாழ்க்கை தான் சிறப்பு. இருக்கிறது, பார்த்து கொண்டே இருக்கலாம். மழை பெய்து கொண்டே இருக்கிறது. மங்கை மழை வருவது யாருக்கும் தெரியாது.
இதான் கிராமத்து என்ட்ரன்ஸ். இதான் கிராமத்துடைய அற்புதமான பகுதி, சிறப்பு. இதான் வரணும் நுழைவாயில், தான் கிராமத்து நுழைவாயில். இந்த புளிய மரம் நுழைவு வாயில், சிறப்பு. செல்லலாமா? சிறப்பு. கிராமத்துடைய அழகு. என்ன மாமா? இதான் எங்கள் மாமா. எங்கள் மாமா அவர் என் கிராமத்து நல்லா அறிவாளி, நல்லா படித்தவர், எல்லாம் தெரிந்து ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாம் எங்கள் கிராமத்தை எனக்கு முதல் நன்றாக படித்தவர் தான். அற்புதமான மாமா, மகிழ்ச்சியாக இருக்குது. ம் சரி மாமா. சிறப்பான ஊர், பார்த்து கொண்டே இருக்கலாம். அதான் வள்ளலார் கோயில், வள்ளலார் டெம்பிள். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளலார் டெம்பிள் தான் வள்ளலார் கோயில். நிறைய இருக்கிறது. வள்ளலார் ஆலயம், வள்ளலார் ஆலயம். மழை பொய்து கொண்டே இருக்கிறது. தாங்க கிராமம். வணக்கம். Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நண்பர்களே, இதுதான் எங்கள் பாட்டி ஊர் குளக்கரையை பார்க்கிறோம். இந்த குளத்திலே தான் நான் நீராடி நீச்சல் பழகியவன். சிறு வயதிலே ஓடி ஆடிய இடம் இந்த இடம். இந்த குளக்கரையை பார்க்கின்ற போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். பக்கத்தில் இது இது ஆலமரம். இந்த ஆலமரத்தின் நிழலிலே அமர்ந்து விளையாடி இருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது சித்தர் கோயில். இங்கு பார்த்தீங்கன்னா அரச மரம். இது அரச மரம், ஆலமரம், அரச மரம் எல்லாம் அற்புதமான. இது எங்கள் பாட்டி தாத்தா பாட்டி ஊர். இது இந்த குளக்கரையை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்கும். குளம் குளக்கரையை பாருங்கள். இன்று புயல் என்று சொன்னார்கள், அதற்காக வந்தேன். இந்த குளக்கரையிலே ஓடி ஆடி விளையாடிய நாட்கள் எல்லாம் பசுமை நிறைந்தது. இப்போது கூட நான் குளிப்பேன். இப்போ கூட இந்த குளத்தில் குளிக்கக்கூடிய அடிக்கடி வந்து குளிப்பேன். வாரம் ஒரு முறை வருவேன். எங்கள் தாத்தா பாட்டி ஊர், மறக்க முடியாத ஊர் இது. அற்புதமான இந்த சின்ன ஒரு கோயில் தெரியுது, அது முருகர் கோயில், சிறிய முருகர் கோயில். அதே போல் இங்கே அம்மன் கோயில், திரௌபதி அம்மன் கோயில். நிறைய இங்கே விழாக்கள் சிறப்பாக நடக்கும். இதான் விழா நடத்துகிற திடல், விழா நடத்துகிற திடல். விவசாயம் நிறைந்த இது பகுதி. இப்போது தெரியுது பாருங்க, இதுதான் மாரியம்மன் கோயில். மாரியம்மன் கோயில் எல்லாம் மரங்கள் நிறைந்த மாரியம்மன் கோயில். நடை இப்போது மதியம் என்பதால் நடை திறக்க மாட்டார்கள். மாலை இருந்தால் பார்த்திருக்கலாம். இது கோயில், திரௌபதி அம்மன் கோயில், அற்புதமான கோயில். அதே போல் எல்லாம் மரங்கள். அது வரைக்கும் பாருங்கள், சித்தர் கோயில், சித்தர் கோயில். அது அடிக்கடி வீடியோ போட்டிருக்கிறேன். சித்தர் கோயிலை பார்க்கலாம். இன்று புயல் வரும் என்று சொன்னார்கள், ஆனால் வரவில்லை. மரம் ஆடுகிறது. சிறப்பு சித்தராலயம் எல்லாம் சிறப்பாக இருக்கிறதா? கிராமத்துக்கு இப்போதான் புது சாலை போட்டிருக்கிறார்கள். கிராமம் என்றாலே அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. எல்லோரும் கிராமத்துக்கு வந்து பார்த்தா தான் அதனுடைய அழகு தெரியும். அழகு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பசுமையான மரங்கள், பசுமையான நினைவுகள், அழகிய குளக்கரை, ஏரிக்கரை எல்லாம் இருக்கிறது. அப்படியே இந்த மரத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம். அற்புதமான குளக்கரை, ஏரிக்கரை, எல்லா கரையும் இங்கே தான் இருக்கும். சிறப்பாக இருக்குதா? மகிழ்ச்சி, மகிழ்ச்சியாக இருக்கிறது. படித்த பள்ளிகள் சிறப்பு, சிறப்பு, அற்புதமாக இருக்குது பாருங்கள்.